கடிவாளம் இல்லாத குதிரையாக ஓடிக்கொண்டிருந்த பிஜேபியை கடிவாளம் போட்டு நிப்பாட்டியிருக்கிறார்கள் இந்திய மக்கள் திருப்பத்தூரில் ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழாவில் பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினர் பா அப்துல் சமத் பேச்சு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே திருப்பத்தூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமப் பகுதிகள் பயன்பெறும் வகையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பன் அறிவுறுத்தலின் பேரில் திருப்பத்தூர் அருகே துவார் கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட சிங்கப்பூர் வாழ் தொழில் அதிபர் சந்திரசேகர் ஏற்பாட்டில் சுமார் எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஆம்புலன்ஸ் வாகன சேவையை மக்கள் பயன்பாட்டிற்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் பராமரிப்பில் அர்ப்பணிக்கும் விழா நடைபெற்றது இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற மனிதநேய மக்கள் கட்சி பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பா அப்துல் சமது கலந்து கொண்டு புதிய வாகன சாவியை திருப்பத்தூர் முக நிர்வாகிகள் வசம் ஒப்படைத்தார் தொடர்ந்து மக்கள் மத்தியில் உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் தாமு முக கடந்த முப்பது ஆண்டு காலமாக மக்கள் பணியை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது என்றார் தொடர்ந்து மக்கள் மத்தியில் உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் தாமுமுக கடந்த முப்பது காலமாக மக்கள் பணியை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது என்றார் மேலும் ஒரு ஜனநாயக போராட்ட இயக்கமாக தன்னை கட்டமைத்துக் கொண்டு வருகிறது தொடர்ந்து பேசிய அவர் இன்று இந்திய ஜனநாயகத்தில் பல்வேறு துறைகளுக்கு பல லட்சம் கோடிகள் செலவழிக்கப்படுவதை தீர்மானிப்பவர்கள் தொன்னூறு நபர்கள்தான் அதில் மூன்று பேர் மட்டும்தான் பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர்கள் மற்ற எல்லோரும் அவர்கள்தான் இவர்கள் மத்தியில் பிற்படுத்தப்பட்டோருக்கு எப்படி நியாயம் கிடைக்கும் என்ற கேள்வியை ராகுல் காந்தி எழுப்புகிறார் மேலும் சாதி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்றும் குரல் எழுப்புகிறார் தொடர்ந்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர் சிறுபான்மை சிறுபான்மை என்ற சொல்லியே பிஜேபியை இன்ற எதிர்க்கட்சிக்கு பதிலளிக்கும் நிலைமைக்கு தள்ளி உள்ளது மேலும் கடிவாளம் இல்லாத குதிரையாக ஓடிக்கொண்டிருந்த பிஜேபியை கடிவாளம் போட்டு நிப்பாட்டி இருக்கிறார்கள் இந்திய மக்கள் மேலும் திராவிட மாடல் ஆட்சியை தான் இந்திய மாடல் ஆட்சியாக வர வேண்டும் என்று இந்திய கூட்டணி முன்னெடுத்திருக்கிறது என்று பேசினார்